ஓ ஓன்னு பாடுவில்ல.
லாலா லாலா லாலா.
ஓகோக்கோவா? அது மத்த பப்புனா தான் ஓகோக்கோ ஒரு மணி நேரம். இவனை என்ன பண்றது? இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. ஏன் அந்த ஓகோ நீங்க பாடுங்களே வரட்டும்.
நீங்க தான் பாடணுமா?
இல்ல இல்ல நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, ராதாகிருஷ்ணன் வரட்டும். ஏன்னா எனக்கு அவனை பிடிக்காது. பாட்டு பாடி கூப்பிடுற அளவுக்கு அவன் பெரிய ஆளு கிடையாது. ஏ வாடா மயிறு பிடுங்கி.
என்னதான் என்ன என்னதான் என்ன கொரடா வச்சு கொடுக்க.
Hello, how are you? எங்க அப்பா கூட்ட மக்கள் அலை கடல் என திரண்டு இருக்காங்க. ஏன்னா நடக்குது,
இங்கே கூத்து நடக்குது, நாடக கூத்து
ஏன்னா கூத்து. நல்லா தெளிவா சொல்லு, என் காதுல வேற மாதிரி விழுகுது.
கூத்து கூத்து கூ இத்து
கூ இ து கூத்து. ஐயய்ய, பக்கம் மேலமே இப்படி இருக்கிறீங்களே. பக்கம் மேலம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டுக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம். கூப்பிட்ட உடனே வந்துட்டாரு. எதுக்குன்னு தெளிவா கேளுங்கப்பா. உள்ள லைட்டு வேலை செய்யலங்க, அவ்வளோ அழகா வந்து தெளிவா வேலை பார்த்தாப்புல. அதனால மைக் செட்டுக்காரன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பேர் என்னங்க? கண்ணன். கண்ணன்னு பேர் இருந்தாலே குசும்பு ஜாஸ்தியா இருக்குமே. அப்புறம் யூடியூப் சேனல் MKR என் அன்பு தம்பி செல்லாம் நல்லா இருக்கியாடி? ஆமா. என்ன எல்லாம் இப்படி அமைதியா உட்காந்துருக்கீங்களே, இப்படி இருந்தா எனக்கு மூடு வராதே.
அதானே கலகலன்
பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்.
விசில் அடிக்கணும், அப்புறம்
இதெல்லாம் செஞ்சாதான் எனக்கு தொழில் செய்யற மூடே வரும். இந்த அவரை எலிபுடுக்கு, இந்த அவரு இந்த ஒருத்தர் மட்டும் படுத்துருப்பான். வயசாயிடுச்சு, இனிமே படுத்து தான் கிடக்கணும், வேற வழி இல்லை. போலாமா?
போலாமே.
பட்டிக்கு கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான்,
படைக்க கேட்டு பருகன பத்தி சொல்லுமா.
பட்டிக்கு கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான். திருச்சி வீச்சி
திருச்சி வீச்சி
பின்னாடி வாங்கி பாடுங்க. கெடிக்க மேலம் அடிக்க தாளம் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
எடுக்க மேலம் எடுக்க தாளம் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்டு காதுல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படு நாடு. பாடுங்க பாடுங்க.
நாடகம் முன்னேற பாடுபடு.
தெளிவாயிட்டடா.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
பெட்டிக்கார மாமா,
மாமா இல்ல,
மிருதங்க மாமா,
அவர்தான் மாமா.
ஐயோ எல்லாம் அண்ணனா போயிருச்சு.
மாமா மாமா மாமா
சிக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சே இல்ல.
ஏமா நெஞ்சுக்குள்ள பஞ்சம் இல்ல. பஞ்சம் பஞ்சம்.
பெட்டிக்காரங்களே, உங்கள் வார்த்தையில் பிழை இருக்கிறது, தெளிவா பாடுங்க.
சொல்லுங்க, என்ன பிழை இருக்கிறது?
மற்ற டான்ஸ்கார பிள்ளைகிட்ட பாடுற மாதிரி என்கிட்ட பாடக்கூடாது.
நல்லா தானே பண்ணேன்.
என்ன பாடுனீங்க? ஏற்கனவே இங்க மண்ணு சதக்கு புதக்குன்னு கிட்ட கிடக்கு. ஆஹா, நான் உங்களுக்கு புரிஞ்சிச்சா?
ஆ புரிஞ்சு.
அவருக்கு பாரு, கை தட்டினார் பாரு. சத்தியமா நெஞ்சுக்குள்ள பஞ்சே இல்லைன்னு பாடுறேன்.
ஆ
நீங்க என்ன பண்ணீங்க? அருளனே, நீங்க இருந்து இந்த நிலைமை எனக்கு.
அது பார்த்து தான் ஆடணும், பிரட்டி விட்டுறணும்
இவ்வரங்க மேடையிலே டான்ஸ் காமிக்காக அபிநயிக்கும் சகோதரி எஸ் விஜய்க்கு இந்த விழா கமிட்டியின் சார்பாக சால்வை அணிவிக்கப்படும்.
மண்ணு.
எனக்கு பொன்னாடை அணிவித்த மீசக்கார மாமா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அவர் பொன்னாடை போட்ட ஸ்டைலை யாராவது பார்த்தீங்களா? எப்போ யூடியூப் சேனல் ஜூம் பண்ணி அதை காலையில் நீ உன் சேனலில் போடு, மக்களுக்கு புரியும். மற்றவங்களுக்கு ராதாகிருஷ்ணனுக்கு எப்படி போட்டார்? பக்கம் மேலே உங்களுக்கு போட்டாரா?
ம் கையில் கொடுத்தாரு, தோலில் போட்டார்.
எப்படி போட்டார்? எனக்கு எப்படி போட்டார் பார்த்தியா? தோலில் மட்டும் அவர் போட்டார், என் பாலில் போட்டு போயிட்டார்.
ம் சரி.
குரு குருன்னு அதே பார்த்துக்கிட்டு. ஆமாம், ஆனால் அருளனே, இன்னைக்கு என் தொழிலை கொஞ்சம் சுருக்கலான்னு இருக்கேன்.
ஏன் சுருக்குற?
அப்படி இருக்கு. ஏன்னா நம்ம வந்ததுமே ராதாகிருஷ்ணனை பேச வேணான்னு பார்த்தேன்.
ம்
ஏன்னா ஒரு நல்ல இவ்வளோ கூட்டமும் எம்கேஆர் ராதாகிருஷ்ணனுக்கா?
ஆமா ஆமா.
எங்க கை தட்டி எல்லாம் ஒரு ஓ போடுங்க ராதாகிருஷ்ணனுக்கு.
எண்பது ரூபா.
கூட வந்திருக்கிற அந்த மொன்ன நக்கிக்கு மருதமணிக்கு இவ்வளோ ரசிகரும் ராதாகிருஷ்ணனுக்கு. அப்புறம் நான் என்னத்தை உங்ககிட்டலாம் ஆடி பேர் எடுக்கிறது? என்னத்தை ஆடினாலும் பாடினாலும் பேசினாலும் எனக்கு பேரு கிடையாது. ராதாகிருஷ்ணனுக்கு மருதமணிக்கு தான். அப்போ உள்ளதை வச்சு நல்லது பண்ணிட்டு போவோம்.
உங்களுக்கு ரசிகர் இருக்காங்கக்கா.
ஐயய்யா, ராதாகிருஷ்ணனுக்கு மருதமணிக்கு இருக்கிற ரசிகர் இருக்கட்டும், எனக்கு வேண்டாப்பா. ஏன்னா நான் உள்ள பவுடர் போட்டுட்டு இருக்கையிலே காது பூரா எனக்கு மேடையில தான் இருக்கும். நல்லா இங்கே இருக்கிறவங்க பூரா அவர் ரசிகர்னு சொல்லிட்டீங்க. என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா யாராக இருந்தாலும் மேடைக்கு என்னை வந்து பேசலாம். நான் ஏதாவது ஒரு வார்த்தை அவரை பற்றி தவறாக பேசினேனா? பதினஞ்சு டன்னு திருச்சி டான்ஸ் விஜின்னு சொன்னீங்க. ஏண்டா மானங்கட்ட பயல, ஏண்டா ராதாகிருஷ்ணா, ஏண்டா வெங்காய கிருஷ்ணா, நீ எல்லாம் ஒரு பப்புன்னு உன் முகரில் வச்சுக்கிட்டு தேக்க நல்லா எனக்கு வாயில வரதானே வருது. இதுல மருதமணி வேற இவருக்கு. மருதமணி எல்லாம் எதுக்கு நீ கூட்டிட்டு வர? பேக்கு தூக்கவா? நாளையிலேருந்து என் பேக்க தூக்க சொல்லு. ஆளுங்களை பாரு. சரி, வந்தது எதுக்கு நமக்கு வம்பு? ஆ, ஏன்னா நீங்க காதுல கேட்டீங்களா? ராஜபாட்டு ஸ்ரீபாட்டு நாரதரு பக்கமேளா அவரு சேனலு, ஊரு பொதுமக்கள், ஆடியன்ஸு, அடுத்து மைக் செட்டு எல்லா பேரையும் தெளிவா சொன்ன ஆளு. டான்ஸ் திருச்சி விஜி முடிஞ்சு போச்சு, அதானே போட்டிருக்கீங்க நோட்டீஸ்ல. என்ன எதுக்குடா சிமெண்ட் மூட்டைன்னு சொன்ன? ஏண்டா மானகட்ட பயல? டேய், மேடையில வந்து என்கிட்ட ரெண்டு காலில் இதுல விழுந்து மன்னிப்பு கேட்கல,
ரெண்டு கால்ல
உன்னைய மரியாதையை கெடுத்து புடுவேன்.
நல்ல வேலை.
இந்த மேடையில ராதாகிருஷ்ணன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். மூணு கேமரா இருக்கீங்க, அவன் காலில் உழுவேல ஜூம் பண்ணி எடுங்க. அவன் சேனல் தானே, நெருப்பை வச்சு கொளுத்து சொல்றேன். ஆளை பாரு, ஆளை வந்தது என்னைய போட்டுக்கிட்டு வம்பிழுத்துட்டு இருக்கிறான். சுதி எப்படிப்பா நீனு? இவங்கிட்டலாம் நான் ஆடி பாடி பேர் எடுக்கிறதா? எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷா இல்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷா இல்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. எரித்த பறையா என்ன ஜெயிக்க முடியுமா?
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிக்ஷா உள்ள எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஆத்தி ஆஹா, என்ன நட்டமா நிக்குதே. ஆஹா, ஓ மெதுவா மெதுவா வலிக்க போகுது
நீ எனக்கு என்ன ஒரு முரடா வேணும்?
தம்பி.
இந்த தம்பி தான் பிரச்சனையே உனக்கு இப்ப. அருளண்ணே எதுல விட்ட? இன்னைக்கு என்ன எங்க அண்ணன் வாய் பேசாம உட்காந்துருக்காங்க, யாரும் பில்லி சுனி வச்சுட்டாங்களா?
இன்னைக்கு அண்ணன்
மாமா மாமா மாமா
ஏமா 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 ஏக்கா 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 என்ன காச்சு ஏக்கா?
என்னடா பண்ணியா டேய்?
ஏன் என்னாச்சு? என்னக்கா இது நடக்கக்கூடாதுன்னு நடந்துருச்சா?
பயலு ஏதோ வேலை பாடு பார்த்துட்டானுங்க.
ஐயோ
டேய், உன் பேர் என்னடா?
பயலு என்னமோ வேலை பாடு பார்த்துட்டானுங்க.
ஆ, உண்மையான பேரை சொல்லுடா. ஆ, ஹர்னிதா. எப்பா நான் உன் பேரை கேட்கல, நீ செவனேன்னு இரு, நீ சோழியை பார்த்துருவியாட்டிருக்கு. இந்த புழு துணி போட்டுக்கிற பேரு என்ன பேரு?
என்ன துணி?
Blue colour, blue colour, இந்த சிகப்பு கலர் தொப்பி போட்டுக்கானே அருணீஸ்வரன். சரி, இந்த ஊரை சேர்ந்த அருணீஸ்வரன் என்னைய தூக்கி போட்டு மேடையில் கெடுத்துட்டான். ஏப்பா கேமராவை இங்கே ஜூம் பண்ணுங்க இந்த பையனுக்கு, ஏன்னா இந்த ஊர் மாப்பிள்ளை. உங்க அம்மா அப்பா இருக்காங்களாப்பா கூட்டத்தில்? எங்க இருக்காங்க உங்க அப்பா அம்மா? எங்க இருக்காங்க? இந்த பையனை பெத்த தாய் தகப்ப கூட்டத்தில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கையை தூக்குங்க ஒரு நிமிஷம். இல்லை உங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டு தர போகிறோம் மேடையில். எங்க இருக்காரு அவங்க அப்பா? எங்கடா? அட எந்திரியாடா மேலே, மணி ஆகுது, நாடகம் நடத்தணுமா உன்னைய போட்டுக்கிட்டு பண்ணணுமா? எதுக்காக அவங்க அப்பா அம்மா கேட்டாங்கன்னா, வருங்கால மாமனார் மாமியாருக்கு மரியாதை கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இந்த பையன் என்னை பார்த்து கேட்கக்கூடாத கேள்வி கேட்டாரே, உன்னை ஜூம் போய்ங்க, எங்க பாரு ஜூம் வைக்கிறாங்க பாரு கேமரா.
ஏக்கா அப்படி என்னக்கா கேட்டாவன்?
எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை, என்னை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டான்.
என்ன அப்படி பிடிக்காத வார்த்தை? ஐயோ பதறுதே, நெஞ்சே வெடிச்சிருச்சு எனக்கு.
என்னை அவன் கல்யாணம் பண்ணா அவனுக்கு நெஞ்சு வெடிச்சிரும். அதனால இந்த ஊரை சேர்ந்த அன்பு உள்ளத்திற்கும் திருச்சி விஜிக்கும் காலையில் இதே மேடையில் முகூர்த்தம், நாளை இரவு சாந்தி முகூர்த்தம்.
என்னது சாந்தி மூத்திரமா?
ஆமா, நாளான்னைக்கு நான் காலையில தான் அந்த பையனை வலிச்சு தான் அள்ளணும்.
நாலு வாட்டி.
சரியா? என்னை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்குற, போய் இந்த கோயில போய் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டுட்டு வா. அதனால வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம், இப்ப கொஞ்சம் கிளுகிளுப்பு. இந்த ஒரு பாட்டு முடியறதுக்குள்ளேயும் ராதாகிருஷ்ணன் சைடுக்கு வரணும். இல்லைன்னா உன் காரை எடுத்துக்கிட்டு நீயே ஓட்டிக்கிட்டு போ, டிரைவர் கூட வராத மாட்டாங்க, டிரைவரை கட்டி போட்டுருவேன் சொல்லிட்டேன். இந்த ஒரே பாட்டு தான். ஏன்னா மற்ற பப்புனுங்க வரையில நான் ஒரு மணி நேரம் மேடையில் நிற்பேன். உன்னையெல்லாம் பார்த்தாலே மிளகா அரைச்சி இதில் அப்புன மாதிரி இருக்கு எனக்கு.
எதுல எதுல?
முகரையிலடா, ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்க? Hello one two three six six six.
ஐயோ அப்படி இல்லை, செக் செக் செக்.
ஓ, மைக்கு வேற அப்படி போட்டிருக்காங்க, மைக் செட்டில் இருக்கிற ஆள் வேற அப்படி இருக்கு, எனக்கு மூடு மாறுது.
மைக்கு நல்லா தானே இருக்கு. ஆ
செல்லாம் என்ன அங்கே ஒரு செல்லு வச்சு எடுக்கிறீங்க, சைடில் எதை எடுத்துட்டு இருக்கீங்க?
இதுக்கு தான் கண்ணன்னு பேர் வைக்க கூடாதுங்கிறது.
ஓ கடவுளே, முன்னாடி இருந்தாலே கேமராக்குள்ள ஜூம் ஆகிறது கஷ்டம், இதில் சைடில் வேற வச்சுக்கிட்டு எடுக்கிறீங்களே என்ன? இன்னும் கொஞ்சம் என்ன இன்னர் ஷார்ப்பு வச்சுட்டிங்களா? எர்த்த வச்சு விட்றதப்பா நீனு. ஹலோ, என்னடி செல்லா, கட் சாங்கா?
கட்சாங்கு.
இவ்வளோ நேரம் கட் சாங் தானே பண்ணேன், செக்ஸ் சாங் பாடவா?
அத்தி
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். இந்த பாட்டு முடியுங்குள்ளியும் ஊர் பொதுமக்களுக்கு ஒரு விண்ணப்பம். ஏன்னா பின்னாடி முள்வெளி நிறையா இருக்குது, முள்ளுக்காடு நிறையா இருக்குது. பின்னாடி யாரும் போய் அசுத்தம் பண்ணக்கூடாது. அப்புறம் டான்ஸை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு என்ன யாரும் புகார் சொல்லக்கூடாது. ஏன்னா எனக்கு ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே ஆகாது. அப்புறம் அந்த பையன் என்கிட்ட சண்டைக்கு வந்துருவாப்புல. அதனால எதுவாக இருந்தாலும் ஐம்புலன்களையும் இங்கேயே அடக்குங்க.
நீங்க எல்லாரும் மண்டி போடுங்க.
ஏ நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம், தூக்கம் அல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா,
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
நேரம் நெஞ்சில் பாயுது, காமன் விடும் வானம். தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது, ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுது. தென்னங்கீத்த பூங்காத்தா என்ன பண்ணுது, ஒன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுது. வெக்கம் படருது பொறுத்துக்கையா, அது விலகி போனது எடுத்துக்கையா, கட்டில் போட்டது புரிஞ்சுக்கணும், கொள்ள பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும். அம்மானே அதுக்கு நான் அவசரமும்
நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சல் பாயுது காமன் வீட்டும் பாரோ.
காஞ்சிதாண்டா கிடக்கு.
ஒண்ணு கொஞ்சாணி
தண்ணி கேக்குமே கண்ணே தாகம் தணிஞ்சதா, அத்தான் தேவை நான் வந்தேன் ஆசை குறைஞ்சதா.
தண்ணி கேக்குமே கண்ணே நானும் தனிஞ்சதா, அதான் தேவி நான் தந்தேன் ஆசை குறைஞ்சதா.
நம்பர் டூ
கொட்டி கிடக்குது பேரழகு, அதில் வெட்டி எடுப்பது ஓரழகு. இன்று இருப்பது இருவருக்கும், இனி நாளை இருப்பது ஒருவருக்கு. அம்மாடி அதுக்கு அவசரம்? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
காமன் வீடு பானா.
கேமரா அந்த பக்கம் வை. தூக்கம் அல்ல மாமா, காக்க வைக்கலாமா? ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா? நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது. காமன் விடும் வானோ. நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புலா. நாலா பக்கமும் நீ ஜூம் பண்ண மாட்டியா? எத்தனை பேர் எந்திரிச்சு கிளம்பி போனாங்க தெரியுமா? அப்ப
அக்கா எனக்கு வந்துட்டார்.
யாரு
ஆட்டு முடிச்ச உடனே வந்துட்டார். சிங்கம் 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 வந்துருச்சு.
எவன்டா அவன்? ஏ அவன் பேரை சொல்லு.
எம்கேஆர் சிங்கம் வந்துருச்சு.
இந்த எம்கேஆர் வெங்காயம் யாரெல்லாம் சொந்தரு. யாராவது இப்ப விசில் அடிச்சிங்க,
எங்க அண்ணன் ராதா அண்ணன் வந்துருச்சு.
இப்ப யாராவது கை தட்டுனீங்க,
நீதி சத்துருச்சா தட்டுங்கள், விசில் குடுக்கள், கை தட்டுங்கள்.
இப்ப யாராவது ஓ போட்டீங்க, வாடா டேய்.
பாடுனாதான் அண்ணன் வருமா?
ஏங்க இப்ப டான்ஸ் நான் சொற்பொழி வாட்டுன்னு தான் பாட்டு தானே.
மக்களே பாட சொல்லுங்கள், பாட சொல்லுங்கள்.
ஏங்க இவ்வளவு நேரம் பாட்டு தானே பாடின, கை தட்டுனீங்கல்ல. வாடா ராதாகிருஷ்ணா வெளியில வாடா டேய்.
விஜய் பாடியா?
என்னன்னு நீ
பா ஓ ஓன்னு பாடுவில்ல?
ஓஹோ லாலா லாலா லாலா.
ஓகோகோவா? அது மத்த பப்புனா தான் ஓகோகோ ஒரு மணி நேரம். இவனை என்ன பண்றது? இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. ஏன் அந்த ஓகோ நீங்க பாடுங்களே வரட்டும்.
நீங்க தான் பாடணுமா?
இல்ல இல்ல நீங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, ராதாகிருஷ்ணன் வரட்டும். ஏன்னா எனக்கு அவனை பிடிக்காது. பாட்டு பாடி கூப்பிடுற அளவுக்கு அவன் பெரிய ஆளு கிடையாது. ஏ வாடா மயிறு பிடுங்கி.
என்னதான் என்ன என்னதான் என்ன கொரடை வச்சு கொடுக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க? பாடா இங்க பாடுதா.
என்னண்ணே பாடணுமா? சரி அருள் அண்ணே சொல்றாங்க, அண்ணனுக்காக மதிப்பு கொடுத்து பாடுறேன்.
அப்ப தம்பிக்காண்டி பாடம்.
பப்பப்பா பப்பப்பரி பப்பப்பா பப்பப்பரி பப்பப்பா பப்பப்பரி பப்பப்பா பப்பப்பரி. புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, அந்த நறுநாள்தான் வந்த நேரமடா.
பப்பப்பரி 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 பப்பப்பரி.
பாடிட்ட வர சொல்லுங்க.
ஓல் ஓல்னு பாடுவீல ஒரு
ஓஹோ என்னது?
ஓ ஓ அன்னைக்கு பாடின பாட்டா? ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா, அந்த ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா ராதா, ரெண்டுல தான் ஒன்னத்தோட வரியா.
இந்த பாட்டு இல்லக்கா.
ஓ இவனுக்கு தமிழ் தெரியாதா? ஹிந்தில வேணா பாடலாமா?
ஆ போடு.
एक दो तीन चार पाँच छह चार रबती தரா மெரா மேரா கரு மேரா கரு மேரா கரு டிங் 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 ஹிந்திச்சா ஹஜாகியா ஹாயி பாமா மேரா கரு தில் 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 ஹிந்திச்சா தேரா கரு ஹாரி பாமா.
இல்ல சார்.
ஐயா ஐயா, என்னங்க இன்ன வரைக்கும் கை தட்டிங்க ராதாகிருஷ்ணனுக்கு? மூணு பாட்டு பாட்டுல வர வேண்டியதானங்க. என்ன உனக்கு அவ்வளவு பயமாடா? டேய் எங்கடா இருக்க?
பயம்லாம் இல்லக்கா, நீங்க ஆஹான்னு ஒரு பாட்டு பாடுவீங்க.
சரி
லா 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 லா. கதை கதையோட கூப்பிடணுமா?
சரி, வருஷம் வருஷம் இதை தானே பாடுறேன், இந்த சீசன் மாத்தலான்னு பார்த்தா விட மாட்டேங்களாடா.
ஆஹா.
சரி பாடுறேன். ஓஹோ. ஓஹோ ஓஹோ.